Sindhu Bhairavi new promo. Sindhu வந்து சிவாவுடைய மனசுல இடம் பிடிக்கணும் அவருடைய பாடியக்குள்ள அப்படின்ட்டு ஒவ்வொன்றுமே சிவாக்காக பண்ணிட்டு இருக்காங்க. சிவாவுமே வந்து சிந்து பண்ற ஒவ்வொன்றுமே அந்த அளவுக்கு வந்து ரசிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த அளவுக்கு க்ளோஸாக இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஸ்னேகாவுக்கு அந்த அளவுக்கு கோவம் வருது. ச்சே, இந்த அளவுக்கு சிவா மாறுவான்ட்டு நான் நினைச்சே பார்க்கலையேன்றாங்க. போயும் போயும் வந்து சிவா வந்து இந்த சிந்துக்காக இப்படி இறங்கி போகிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே மாட்டேங்குது. சிவாவுக்கு புரியுதா இல்லை புரியாத மாதிரி நடிக்கிறானா எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்ட்டு பயங்கர கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க. என்ன சொன்னாலுமே அந்த சிவா வந்து நான் சொல்றத காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்ட்டு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்து கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. எல்லா பொருளையும் போட்டு உடைக்கிறாங்க. அப்ப அவங்களுடைய அப்பா வராங்க. உடனே என்னாச்சுமா ஸ்னேகா, எதுக்காக இப்படி அழுதுட்டு இருக்கேன்னு வாங்க. இங்க என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமாப்பா, அந்த சிவா வந்து அந்த சிந்து கூட கூத்தடிச்சிட்டு இருக்கான். அதை பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா, அவ்வளவுதான்ப்பா, இதை வச்சு பார்த்தா கண்டிப்பா சிவா எனக்கு எப்பைக்கு எப்பைக்குமே கிடைக்கவே மாட்டான்னு தான் எனக்கு தோணுது. அப்படியெல்லாம் நினைக்காதம்மா, கண்டிப்பா உனக்கு கிடைப்பாப்பா, நீங்க வாயிலே மட்டும்தான்ப்பா சொல்லிட்டு இருக்கணும், ஆனா அது நடக்கிற மாதிரி தெரியல, கண்டிப்பா அப்பா உனக்கு சிவா கூட கல்யாணம் பண்ணி வைப்ப, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்றாங்க. நான் தான் உனக்கு வாக்கு கொடுக்குறேன்ல அப்பா, கண்டிப்பா நடக்கும்லப்பா, சிந்துவும் சிவா ஒன்றும் சேர்ந்துட மாட்டாங்களே, கண்டிப்பா ஒன்றும் சேர மாட்டாங்கன்னு வாக்கு கொடுக்குறாங்க. கொடுத்த வாக்கை தான் அப்பா எப்படி நிறைவேற்ற போறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.